வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். உன்னை உணர்ந்துதான் உணர்ந்தால்தான் அதை செய்வார்கள். எதையுமே ஆவேசமாக செய்ய மாட்டாங்க, தெரிஞ்சாதான் பேசுவாங்க. இப்ப சபையில வந்து நாலும் தெரிஞ்சவ பேச மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் அவங்களுடைய நிலை. எனக்கு தெரிந்தாலும் நான் கேட்பவர்களுக்கு மட்டும்தான் பதில் அப்படிங்கிறது அந்த நூறு வார்த்தையில ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க. அந்த ஆயிரம் இடத்துல ஆயிரம் பேர் பேசினாலும் ஒரே ஒரு வார்த்தையில அந்த எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும். பக்குவம் இருக்கும், நிதானம் இருக்கும், பொறுமை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஒரு செயலை உடனே செய்யணுங்கிற வேகம்ங்கிறது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு நல்லதாக வாழக்கூடிய வழிகாட்டல் அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணம், நோக்கம், செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு அதை உடனே புரிஞ்சுப்பாங்க, சிலருக்கு புரிய தெரியாது அப்படிங்கிறது தான் சொல்லணும். பட் இவங்களுடைய வாழ்க்கையில திட்டமிட்டு ஒரு செயல் செய்வது, அதுவும் பொறுமையாக செய்வது, நிறுத்தி நிதானமாக செய்வது அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். கேட்டா மட்டும்தான் இவங்க பதில் பேசுவாங்க, இல்லைன்னா பதில் பேச மாட்டாங்க. தகுந்த நேரத்தில் தகுந்த ஒரு சொல் செயல் செய்வது இவங்களுடைய பழக்கமாகவே இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.